பிறர் விரும்பும்படி பேச வேண்டும் என்றால் பொய்தான் பேச வேண்டும். பிறர் விரும்பும்படி நடக்க வேண்டும் என்றால் நடித்துத்தான் வாழ வேண்டும். நீ விரும்பும்படி வாழ்வதே மிகச் சிறந்தது. இங்கு நிரந்தரமானது துன்பம் மட்டும்தான். அவ்வப்போது வந்து போவதுதான் இன்பம் என உணர வைக்கிறது வாழ்க்கை. மௌனத்தையும் சிரிப்பையும் மறந்து விடாதே. மௌனம் பல பிரச்சனைகளை தடுக்கும், சிரிப்பு பல பிரச்சனைகளை முடிக்கும். காரணத்தோடு யாரையும் நேசிக்காதே, காரணமின்றி யாரையும் வெறுக்காதே. இரண்டும் உன்னை காரணமின்றி காயப்படுத்தும். நீ வாழ பணம் குறைவாகத்தான் தேவைப்படும். ஆனால் அடுத்தவரைப் போல வாழத்தான் பணம் அதிகமாக தேவைப்படும். இவ்வுலகில் குறையில்லாதவன் மனிதன் அல்ல. தன் குறைகளை தெரிந்தும் குறைக்கத் தெரியாதவன் மனிதனே அல்ல. நற்காலம் மாறும் என கற்பனையில் காத்திருக்காதே. நீ முயற்சி செய்யாமல் இருக்கும் வரை எக்காலத்திலும் எதுவும் மாறாது. உன்னை அழவைக்கவும் விழவைக்கவும் 1000 பேர் இருந்தாலும் அதிலிருந்து உன்னை எழ வைக்க உனக்கு உன்னைவிட வேறு நல்ல துணை தேவையில்லை. உனக்கு பிடித்ததை எல்லாம் வைத்துக்கொள், ஆனால் எதையும் பிடித்து வைத்துக் கொள்ளாதே. அது உன் நிம்மதியை பறித்துக் கொள்ளும். கடந்த கால சம்பவங்கள் கவலையை மட்டுமே தரும். எதிர்கால சம்பவங்கள் பயத்தை மட்டுமே தரும். நிகழ்கால நொடியை ரசித்து வாழ்வதே இன்பத்தை தரும். வறுமைக்கு பின் வரும் செல்வமும், தோல்விக்கு பின் வரும் வெற்றியும், அழுகைக்கு பின் வரும் நம்பிக்கையும் என்றென்றும் நிலைத்து இருக்கும். உன்னை யாரும் நம்ப வேண்டும் என்று விளக்கம் சொல்லாதே. உன்னை நீ நம்பினால் போதும், வெற்றி நிச்சயம் உன் காலடியில். பலசாலிகள் என்று இவ்வுலகில் யாரும் இல்லை. அடுத்தவர்களின் பலவீனத்தை பயன்படுத்திக் கொண்டு தங்களை பலசாலியாக காட்டுபவரே இங்கு அதிகம். பாதங்கள் தயாராக இருந்தால் போதும், பாதைகள் நீ முன்னேறி நடக்க மறுப்பு சொல்லாமல் தயாராக இருக்கும். என்ன நடக்கும், எப்படி நடக்கும் என்று யோசிப்பதை விட உன்னால் முடியும் வரை முயற்சி எடு, வெற்றி உனதே. உதட்டளவில் வரும் அன்பு காலம் கடந்த பின் காணாமல் போய்விடும். உள்ளத்தளவில் வரும் அன்பு உயிர் உள்ளவரை உன்னோடு நிலைத்திருக்கும். ஆத்திரத்தில் பொறுமையை விடாதே, கோபத்தில் வார்த்தையை விடாதே, கவலையில் கண்ணீரை விடாதே, வெற்றியில் பணிவை விடாதே, தோல்வியில் முயற்சியை விடாதே, பழகுபவரை பாதியில் விடாதே, விலகியவரை என்றும் தேடி விடாதே. நன்றிகள் பல.
படிக்கையில் பிடித்தால் பிடித்தம் செய், கேட்கையில் இனித்தால் கோரிக்கை செய், மனமுவந்து ரசித்தால் பகிர்தல் செய்.